தொடர்ந்து இப்பொழுது கலைமாமணி திருவாளர் டெல்லி கணேஷ் ஐயா அவர்களை தாழ்மையுடன் ஒரு சில வார்த்தைகள் பேச அழைக்கின்றோம். குணச்சித்திர நடிகர், தட்சிண பாரத நாடக குழு அப்படின்ற தில்லி நாடக குழுவில் இருந்ததால் தில்லி அப்படின்ற பெயர் அவரோடு இருக்கிறது. இந்திய வான்படையில் இருந்தவரை வாழ்க்கை அப்படியே மாத்திடுச்சு. இன்னைக்கு கூட எந்த ஒரு வேலையா இருந்தாலும் உங்களுடைய அந்த ப்ரொஃபைல்னு பார்க்கும்பொழுது சொல்லிகிட்டே போகலாம். ஆனா ரொம்ப நகைச்சுவையா சொல்லணும்னா உங்களோட குணச்சித்திர வேடங்கள், உங்களுடைய அந்த ஒரு திறமை எல்லாத்துக்குமே அடிபணிகின்றோம். ஆனா நீங்க திரு கமலஹாசனோட இருந்தவர், அதனால இந்த டைலாக் சொல்லாம இருக்க முடியல. எந்த வேலையில இருந்தாலும் எங்களை எல்லாரும் சொல்றாங்க தெளிய வச்சு அடிக்கிறோன்னு. அது உங்களுடைய அந்த ஒரு அழகான வசனம் பாத்தீங்கன்னா எல்லா துறையிலையும் மறக்கவே முடியல. அப்படிப்பட்ட வசனத்துக்கு சொந்தக்காரர் நீங்கள். நீங்கள் வந்து ஒரு சில வார்த்தைகள் இன்று ஆடிய இந்த குழந்தைகளை ஆசீர்வதித்து பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். சுபாஷ் நல்லா பேசிட்டாரு. அவருக்கு அப்புறம் நான் என்னத்தை பேச, இருந்தாலும் சிலரை பற்றி நாம் இங்கே கூறித்தான் ஆக வேண்டும். அந்த வகையிலே கிருபானந்த வாரியார் எங்கே போனாலும் முதல்ல பேசும்போது அவர் ஆரம்பிக்கிறது உருவாய் அருவாய் உள்ளதாய் இலதாய் அப்படின்னு ஆரம்பிப்பார். அதில் கடைசியில் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அப்படி முருகப்பெருமானை பற்றி அருணகிரிநாதர் கூப்பிடுவார். குரு தான் எல்லாம். குரு அருள் இல்லை என்றால் திரு அருள் இல்லை. குரு அவ்வளோ முக்கியம். ஆமாம், அந்த வகையில் இங்கே குருநாதர் ரொம்ப பிரபலமான நிறைய கச்சேரிகள் பரதநாட்டியம் நடத்தியிருக்கார், வெளிநாடுகளுக்கு போயிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சிவாஜி கணேசனுடைய பேத்திக்கு அவர் தான் பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்தார். KS Ravikumar director அவருடைய பொண்ணுக்கும் அவர்கள் தான் பரதநாட்டியம் கற்றுக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட குரு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் குழந்தைகளும் பார்த்தா ஏதோ BA MA படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு குழந்தையும் 9ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு அப்படி தான் இருக்குது. அதில் ஆராத்ரிகா 9 வகுப்பு தான் படிச்சிருக்கா. ஆனால் பரதநாட்டியத்தில் 5-6 வருஷம் பயிற்சி அவளுக்கு. அது தெரியுது, ஆட்டத்திலே தெரியுது. அதே மாதிரி ஜெசிகா ஃப்ராங்க்லின் 8ஆம் வகுப்பு படிக்கிறா, 8ஆம் வகுப்பு. 4 வயசுலேருந்து பரதநாட்டியம் கற்றுட்டு இருக்கா. 4 வயசுலேருந்து நினச்சி பார்க்க முடியும் குழந்தைகள். ஸ்ரீஜா பிரபுராம் அவ வந்து என்னுடைய உற்ற நண்பர், 40 வருஷ பழக்கமுள்ள நண்பர், தர்ஷன காளி உபாசகர் கவி முரளிகிருஷ்ணன் அவர்களுடைய பேத்தி. எனக்கும் முரளிகிருஷ்ணனுக்கும் நிறைய பழக்கங்கள் உண்டு. எனக்கு ஓரளவுக்கு ஆன்மீகம் என்றால் என்ன என்று தெரிந்ததே அவரால் தான். அவர் கூட சேர்ந்தால் ஆன்மீகம் வந்துடும். யார் கூட சேர்ந்ததை உங்களுக்கு பொறுத்து இருக்குல்ல. நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே. அப்படிப்பட்டவர் அவருடைய பேத்தி. அது 6ஆம் வகுப்பு தான் படிக்கிறா. 3 வயசுலேருந்து நல்லா ஆடுறா. அப்புறம் கீபோர்டு, ஓவியம், ராமாயணம் மகாபாரதத்தில் ரொம்ப ஆர்வம். ராமாயணம் மகாபாரதத்தில் ஆர்வம் என்று சொன்னாலே அது நம்முடைய பண்பாடு. யாரும் ராமாயணத்தை மறக்க முடியாது, மகாபாரதத்தை மறக்க முடியாது. அதுக்கு ஸ்க்ரீன் பிளே எழுதுன மாதிரி இன்னைக்கு வரைக்கும் யாரும் எந்த படத்துக்கும் எழுதுனது கிடையாது. அவ்வளோ அழகான ஸ்க்ரீன் பிளே. அது மகாபாரதம் ரொம்ப கஷ்டம். எப்போவோ நடந்ததுக்கு இப்போ சாபம் விட்டான், இந்த சாபத்துக்கு அப்பா அனுபவிக்கலாம், அப்பா அனுபவிச்சதுக்கு இப்போ விடை கிடைக்குது. பலவிதமான ட்விஸ்ட் மகாபாரதத்தில். ஆக மகாபாரதம் தெரிஞ்சிருந்தாலே நம்ம மூளை வளரும், வளர்ச்சி அடையும். அதெல்லாம் தெரிஞ்ச பொண்ணு. இவர் எல்லோரையும் பார்க்கின்ற பொழுது சந்தோஷமாக இருக்குது. இந்த குழந்தைகளை பெற்ற பெற்றோர்கள் புண்ணியம் செய்திருக்கிறார்கள். நல்ல குழந்தைகளை பெற்றிருக்காங்க. அந்த குழந்தைகளுடைய தாத்தா பாட்டி பெரியம்மா பெரியப்பா அப்பா அம்மாலாம் வந்திருப்பாங்க. நீங்கள் பாருங்க, கவி முரளிகிருஷ்ணனுடைய பொண்ணு அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கா. இந்த நாடகத்தை பார்க்குறதுக்குன்னு அமெரிக்காவிலேருந்து வந்திருக்கா. அவளும் பரதநாட்டியம் டான்ஸர், நல்லா டான்ஸ் ஆடுவா. ஆனால் இப்போ அமெரிக்காவில் பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க. ஒரு 200 பேர் அவளுக்கு கீழே வேலை பார்க்குறாங்க. என்ன பெருமையா தமிழனுக்கு பாருங்க. தமிழ் நன்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. அமெரிக்காக்கார அடிக்கடி சொல்ல, நல்லா படி, இல்லைன்னா இந்தியன் வந்துடுவான் அப்படின்னு பயமுத்துவாங்க.
இன்றைக்கி அமெரிக்காவில் கொடியேற்றி பறக்கிறது நாம தான், நாசாவில் கொடியேற்றி பறக்கிறது நாம தான். இங்கே இருந்தால் கொடி ஆட்டி கொடி அரசியல் கொடியை தான் ஆட்டிக்கிட்டு இருக்கணும். கொடியெல்லாம் கட்டி பறக்க முடியாது. இங்கே வேறு மாதிரி கொடி. ஆகவே நம்முடைய கலாச்சாரம், பாரம்பரியம், இந்த குழந்தையெல்லாம் வந்து குருவை நமஸ்காரம் பண்ணுறது, பக்காவத்தியக்காரர்கள் எல்லாரையும் நமஸ்காரம் பண்ணுறது, அதுக்கப்புறம் டான்ஸ் ஆடுறது, இதெல்லாம் பெரிய விஷயம். என் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி நான் ரிசப்ஷன் வச்சுருந்தேன். எல்லா விஐபியும் வந்திருந்தாங்க சினிமாலேருந்து, வர ஆளே கிடையாது. அதில் ஒருத்தர் ஷோ அவர் வந்திருந்தார். என் மாப்பிள்ளையும் பொண்ணும் ஷோ வந்தோடனே கால் நமஸ்காரம் பண்ணாங்க. பரவாயில்லையே, இதெல்லாம் ஞாபகம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு வச்சோ, இதெல்லாம் கூட ஞாபகம் வச்சுருக்கீங்களா அப்படின்னு கேட்டார் அவர். ஏன்னா நமஸ்காரத்தை மறந்துட்டாங்க நிறைய பேர். ஹாய், how you, பாய் அப்படி ஆயிடுச்சு. இந்த நமஸ்காரம் ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் மேலே அலங்காரம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாலைகளும் முதலும் தொங்க விட்டுருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்குது. பெண்களுடைய காஸ்டியூம், குழந்தைகளுடைய காஸ்டியூம் ரொம்ப பிரமாதம். யாருன்னு தெரியல, நல்லா பண்ணியிருக்காங்க. Makeup also good, very good makeup. கச்சா முச்சான்னு பண்ணாமல் ஈவனாக ஸ்கின் டோனில் பண்ணியிருக்காங்க மேக்கப். அதையும் பாராட்டணும். பக்கவாத்தியம் பக்காவாத்தியம், அதை பற்றி சொல்ல வேண்டாம். அதனால் நல்லா இருக்குது. புல்லாங்குழல் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. வயலினில் கேட்கும்போது சந்தோஷமாக இருக்குது. மிருதங்கம் வாசிக்கும்போது கேட்கணும் போல் இருக்குது. எல்லோரும் அழகாக ஒற்றுமையாக இருக்காங்க. எல்லாரும் சேர்ந்தால் தான் பரதநாட்டியம், ஒருத்தரால முடியாது. இங்கே எல்லோரும் சேர்ந்து வாழ்ந்துருக்காங்க வந்திருக்கு. நான் முதல்ல ஆரம்பத்தில் வந்தபோது கூட்டமே இல்லை, கொஞ்சம் பேர் தான் உட்காந்துருந்தாங்க. என்னடா அது கூட்டம் இல்லையே அப்படின்னு நினச்சேன். இப்போ பார்த்தா ஹால் ஃபுல்லாக எடுத்து அது போல் எனக்கு அதுதான் சந்தோஷம். ஒரு கலைஞனுக்கு என்ன வேணும் கேட்டால் ஹால் ஃபுல்லாகணும், நிறைய கை தட்டணும், அதுதான் அவனுக்கு வேணும். அதை நல்லபடியாக அந்த ரசிகர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ராமகிருஷ்ண மடத்திலிருந்து சுவாமிகள் வந்திருக்கார். இங்கே பக்கத்துலேயே ஒரு சுவாமிகள் உட்காந்துருக்கார். எல்லாம் அரிய மனிதர்கள், பெரிய மனிதர்கள், அற்புதமான மனிதர்கள். இந்த இந்தியா தந்த பொக்கிஷங்கள் இவர்களெல்லாம். சாதாரண மனிதர்கள் அல்ல, தனக்காக வாழ்பவர் அல்ல, சமுதாயத்துக்காக வாழ்பவர். நமது பாரத நாடு பழம்பெரும் நாடு. அந்த நாடு நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய நல்லவர்கள் இந்த ராமகிருஷ்ணா மடத்தை சேர்ந்த அத்தனை பேரும் காலங்காலமாக அப்படியே இருக்காங்க. அதனால் அவர் வந்தாலும் ரொம்ப சந்தோஷம். மொத்தத்தில் my heart is full and no words. Thank you.